நம்முடைய முதலமைச்சருக்கும் வேறு முதலமைச்சருக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எதை செய்தாலும் பின்னாலே வருகிற ஒவ்வொரு நிகழ்வையும் மனதில் வைத்து செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார்கள். ஆகவேதான் பட்டாசு தொழிலில் விபத்து நடந்தவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதோடு இல்லாமல் அந்த நிவாரணத் தொகை அவருடைய எதிர்காலத்துக்கு சரியாக வருமா என்பதையெல்லாம் யோசித்து பார்க்கிறார்கள். அந்த குடும்பத்தை மட்டும் யோசிக்காமல் இறந்தவருடைய குழந்தைகள் அவருடைய எதிர்காலம் என்னவாகும், அவர் பள்ளியிலேயோ கல்லூரியிலேயோ படித்துக் கொண்டிருப்பார் என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த கட்டணம் போன்ற ஹாஸ்டல் ஃபீஸ் போன்றவையெல்லாம் எப்படி கட்ட முடியும் என்பதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆராய்ந்து பார்த்து அந்த இறந்தவருடைய வீட்டு குழந்தைகளுக்கு ஒரு குழந்தைக்கு ரெண்டு லட்சம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டு குழந்தையாக இருந்தால் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் ரூபாய், ரெண்டு பெற்றோரை இழந்திருந்தால் நாலாயிரம் ரூபாய். இப்படி அந்த குழந்தையோட எதிர்காலம் கல்லூரி படிப்பு முடிந்து வெளியில வருகிற வரை அவருக்குரிய அந்த செலவை நம்முடைய முதலமைச்சர் தளபதி அரசு அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக பெற்றோரை இழந்த ஒரு கவலை உங்கள் மனதில் இருந்தாலும் உங்களுக்கு பெற்றோராக தளபதி அண்ணன் தளபதி இருக்கிறார்கள், உங்களை படிக்க வைப்பார்கள். உங்களுடைய கல்லூரி படிப்பு முடிகிற வரை அந்த செலவு அத்தனையும் நம்முடைய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி நன்றாக படியுங்கள், உங்களுக்கு எதிர்காலம் இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றியோடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அறிவிப்பிற்கு இணங்க தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு குழந்தைகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை ஆணைகள் வழங்கும் விழா இன்று நடைபெற இருக்கிறது. இந்த விழாவின் துவக்க துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து அனைவரும்.
பட்டாசு ஆலை விபத்துகளில் உயிரிழந்த பட்டாசு ஆலை உரிய செலவுகளை அரசே ஏற்றுக்கொள்வதென மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் விருதுநகர் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் அறிவித்தார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களினுடைய அறிவிப்பை தொடர்ந்து அதற்குரிய அரசாணை வழங்கப்பட்டு.
நிஷாந்த்.
தொடர்ந்து மீரா, அதைத் தொடர்ந்து சந்தியா, தொடர்ந்து நிசாந்த், தொடர்ந்து ரித்தீஷ் ராகவ், அதைத் தொடர்ந்து சிவஸ்ரீ ஜீவகுமார், சிவஸ்ரீ, அதைத் தொடர்ந்து சுதேசி,
இங்க பாருங்க, இங்க பாருங்கம்மா.
தொடர்ந்து தமிழரசி.